திருமணமான புதுசுல இப்படித்தான் இருந்துச்சுன்னு அனுராதா அவங்க என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? Chinmayi ரொம்ப கோவப்பட்டு பேசின விஷயங்கள் பத்தியும் வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சினிமா உலகில் ரொம்ப பிஸியா இருக்கிற பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் எதிர்பாராத நேரத்துல வர அழைப்புகளுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல புகழ்பெற்ற பின்னணி பாடகி அனுராதா அவங்க தன்னோட மாமனார் மாமியார் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா இருந்ததை சொல்லியிருக்காங்க. ஒரு பேட்டியில் அவங்க பேசும்போது, எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வர பிரசாதமே எங்க வீட்டுல இருக்க மாமனார் மாமியார் தான். ஏ ரகுமான் சார் ரெக்கார்டிங் அப்படின்னா நேரம் காலம் பார்க்க முடியாது, விடிய விடிய வேலை இருக்கும். அப்படி வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்தா கலப்பாதான் இருக்கும். ஆனா நம்ம அம்மா அப்பா சொல்லி கொடுத்த நல்ல பழக்கங்கள் இருக்கு. நான் திருமணமான புதுசுல எங்க மாமனார் மாமியார் சென்னை வீட்டுல வந்து தங்குவாங்க. வழக்கமா அதிகாலை 4 மணிக்கு எழுந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் ரெக்கார்டிங்க்கு கிளம்புவேன். மாமனார் மாமியாருக்கு டிஃபன் சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போவேன். ஒரு நாள் எங்க மாமனார் என்னை கூப்பிட்டு, என் மனைவி நல்லா சமைப்பாங்க, நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற, நீ காலையில வேலைக்கு கிளம்புற, உனக்கு 7 மணி நேரம் தூக்கம் அவசியம், நீ நல்லா தூங்குனாதான் திறம்பட வேலை செய்ய முடியும், நீ ஓய்வெடு, என் மனைவி சமைப்பான்னு சொன்னாங்க. யார் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க? இந்த காலத்துல இப்படி ஒரு மாமனார் கிடைக்கிறது பெரிய வரம். அந்த நாள்ல இருந்து அவங்க எனக்கு கொடுத்த ஆதரவு என் இசை பயணத்துக்கு பெரிய பலமா அமைஞ்சிருக்குன்னு அவங்க ஒரு பேட்டியில ரொம்ப வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. அதே போல சமீபத்துல முத்தமலை பாடல் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரலாச்சு. Chinmayi அவங்கள ரசிகர்கள் மறுபடியும் வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அவங்க ஏன் தமிழ் திரையுலகில பாடாம இருக்காங்க அப்படியும் கேள்வியும் கேட்டாங்க. இதனால அவரை சுத்தின செய்திகள் மறுபடியும் பேசு பொருளாச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீட்டு பிரச்சனைகளை chinmayi அவங்களுடைய குரல் வந்து எல்லாருக்குமே முக்கிய குரலா இருந்துச்சு. 18 வயசு பெண் ஒருவர் வைரமுத்து அவரால் பாலியல் வன்முறைக்கு ஆளாகியதா சொன்ன செய்தி அவங்க வந்து பகிர்ந்திருந்தாங்க. தானும் பாதிக்கப்பட்டதா வெளிப்படையா சொன்னாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா சின்மயிக்கு பல தரப்புல இருந்து எதிர்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. சொல்ல போனா அவங்களுக்கு வாய்ஸ் ஆக்டரா இருந்த அவங்கள டப்பிங் சங்கம் வந்து தடை பண்ணாங்க. இந்த தடையும் வழக்குகளும் இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. சமீபத்துல வெளியான தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டுல அவங்க பாடின முத்தமலை பாடல் ரசிகர்கள் கிட்ட சூடான வரவேற்பை பெற்றிருந்துச்சு. பெண்கள் கிட்ட ஆரம்ப நிலை மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஐஸ்வர்யா மருத்துவமனை நவீன மார்பக மையத்தை திறந்த நிகழ்ச்சியில அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்ப வைரமுத்து அவரை பத்தின கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு Chinmayi அவங்க வந்து வைரமுத்துவை பத்தி என்கிட்ட தான் கேட்கணுமா, உலகத்துல வேற யாரும் இல்லையா, நீங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு பதில் அளிச்சிருக்காங்க. 7 வருஷமா என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய விஷயத்தை விட இதை தான் கேட்குறீங்களா அப்படின்னு கடுமையா பதில் கொடுத்தாங்க. அவங்க டப்பிங் சங்கத்துல தண்டனை தடை செய்த விவகாரம் இன்னும் வழக்குல இருக்கிறத நினைவூட்டி இருக்காங்க. ஊர்வசி அம்மா கூட தேசிய விருது பற்றி பேசியிருக்காங்க. அதை கேட்காம டிஆர்பி மட்டும் தேடுறீங்களா அப்படின்னு ஆவேசமா கேட்டிருக்காங்க. Chinmayi அவங்களுடைய சூடான கேள்வி இப்ப இமயத்துல வந்து வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாதா, எங்க போனாலும் இவங்க கிட்டேயே இப்படி கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் ரசிகர்களும் கேட்டுட்டு இருக்காங்க.